வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல two captcha என்ற இணையதளத்தை பயன்படுத்தி எப்படி வீட்டிலிருந்தே சிம்பிளா வேலை செய்து அரசியல் இல்லாத சம்பளத்தை பெறலாம் என்பதை பார்க்க போறோம். இது எப்படி வேலை செய்கிறது, எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுது மற்றும் ரியல் அல்லது ஃபேக் எல்லாமே இந்த வீடியோல முழுமையா பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two captcha என்ன? Two captcha என்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். நீங்க இந்த கேப்சா எனப்படும் சிம்பிளான எழுத்துக்கள் மற்றும் படங்களை சரியாக டைப் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம். இதுவே நிறைய வெப்சைட்ஸ்களுக்கு பாதுகாப்பு தரும் முக்கியமான பகுதி. நீங்க செய்ய வேண்டியது கேப்சா படங்களை கவனமாக பார்த்து அதில் உள்ள எழுத்துக்களை சரியாக ப்ரொவைட் பண்ணணும். அதற்கு தான் பணம் கிடைக்கும். அக்கவுண்ட் உருவாக்குவது எப்படி? முதலில் two captcha dot com என்ற சைடுக்கு போங்க. ரெஜிஸ்டர் என்பதை கிளிக் பண்ணுங்க. உங்கள் இமெயில் ஐடியும் ஒரு பாஸ்வேர்டும் கொடுத்து சைன் அப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் டேஷ்போர்டு வந்துடும். இப்போ அதில் உங்களுக்கு யூனிக் ஒர்க்கர் ஐடி கிடைக்கும். அதை தயவு செய்து எங்கும் நோட் பண்ணிக்கோங்க. டேஷ்போர்டில் போனதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஒர்க் என்பதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு கேப்சா படங்கள் வர ஆரம்பிக்கும். அதில் உள்ள எழுத்துக்கள், எண்கள் ஏற்கனவே தெரியிற மாதிரி இருக்கும். அது சரியாகவும் வேகமாகவும் டைப் பண்ணணும். நீங்க தினமும் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பண்ணினாலும் சிறிய அளவில் பணம் சம்பாதிக்க முடியும். சம்பளம் and payment details. Two captcha website உங்களுக்கு டாஸ்க் ஒன்றுக்கு சுமார் thirty cent to one dollar வரை கொடுக்கிறது, நேரம் மற்றும் கேப்சா வகை பொறுத்து. Minimum withdrawal limit fifty cents to one dollar. Payment options PayPal, Bitcoin, WebMoney, Airtm, et cetera.
ஒரு நாள் two thousand two hundred captcha சரியாக டைப் பண்ணினா ஒரு சில டாலர்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. கேப்சா டைப் செய்யும் வேகத்தை அதிகரிக்க பயிற்சி செய்வோம். நல்ல இணைய இணைப்பு இருக்கணும். வேலையை மொபைலை விதம் செய்யலாம், ஆனால் பிசியில் தான் வேகமாக பண்ண முடியும். தயவுசெய்து கேப்சா வலைத்தளத்தை இரவில் பயன்படுத்துங்கள். அதிகமான பணம் சம்பாதிக்க இது சிறந்த நேரம். நிறைய டேப் திறக்காம ஒரு விண்டோவில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சரி, இது வந்து கேப்சா மூலம் எளிமையாக பணம் சம்பாதிக்கும் விதம். இந்த மாதிரியான பார்ட் டைம் வேலைகள் உங்களுக்கு தேவையா அப்படின்னா கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய உண்மையான வெப்சைட்ஸ் பற்றி வீடியோ செய்ய நாம் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.